சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எழுபத்தெட்டாவது சுதந்திர தின வீர வணக்கங்கள். இந்தியாவில் இஸ்லாமிய முகலாய ஆட்சியை வேரோடு அழித்த மற்றும் அனைத்து முடியாட்சிகளையும் வேரோடு அழித்த கிறிஸ்துவ பிரிட்டிஷ் ஆட்சிக்கும், இந்தியாவில் கிறிஸ்துவ பிரிட்டிஷ் ஆட்சியை விரட்டி துரத்தி இந்திய மதங்களின் மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சுதந்திர போராட்ட சகோதர சகோதரி வீரர்களுக்கும் மற்றும் இந்தியாவில் அனைத்து முடியாட்சிகளையும் வேரோடு அழித்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வீர வணக்கங்கள். இந்திய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் முதல் சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, நம்மை நாமே காக்க உயர்த்த நாம் அனைவரும் ஒருங்கிணைவோம். இந்தியாவை காக்க, வல்லரசு நாடாக்க மதசார்பற்ற சமூக நீதி திறமையான பொற்கால பிஜேபி ஆட்சியை ஆதரிப்போம். சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.